காப்பாத்துப்பா, எப்பா என்னை காப்பாத்துப்பா. ஆஹா, காதலியே வாங்காமல் எனக்கு என்னன்னு வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறானே ஐயா. எம்மா எப்பா, யோ அங்கே தான் அந்த அடி அடிச்சியே, ம், மறுபடியும் ஏய்யா அடிச்சதையே திருப்பி திருப்பி அடிக்கிற? ஒரே உடம்பு தானையா, எவ்வளோ தான் அடிப்ப? பேச்சுவார்த்தை நடத்துவோம் ஐயா. அப்பாடா, அடிக்கிறத நிப்பாட்டிட்டான். எப்படியாவது பேசி பஞ்சாயத்து பண்ணி உசுரை காப்பாற்றிக்க வேண்டியது தான். இப்போ கடன் கொடுத்தவங்கிட்ட என்ன சொல்லி பஞ்சாயத்து பண்ணுறது? வாங்கினவன் சைலண்ட்டாக நிற்கிறான், கொடுத்தவன் வைலண்ட்டாக நிற்கிறான். நம்ம பாடு திண்டாட்டம் ஆயிடுச்சு ஐயா. ஏண்டா, இந்த ஆளை பற்றி தெரிஞ்சுதானே நான் கடன் தர முடியாதுன்னு சொன்னேன். இருந்தும் அவன் நல்லவன் வல்லவன் சொல்லி என்னை வற்புறுத்தி ஏமாற்றி பணத்தை வாங்கி கொடுத்துட்டு இப்போது என்னை அலையவா விடுற? ப்ஷ், அம்மா, யோ பேசிகிட்டே இருக்கல, எதுக்கு மூஞ்சில் குத்துற? ஆஹா, அவன் நம்மளை அடித்ததும் இவன் மேலே பார்க்குறானே ஐயா. எதுக்கு இப்போ அவன் மேலே பார்க்குறான்? ஒருவேளை ஜாடையிலேயே நம்மளை அவன்கிட்ட மேலே அனுப்ப சொல்லி சிக்னல் கொடுக்குறானோ? செஞ்சாலும் செய்வாயா. ம் ஆ, கடன் கொடுத்தவன் கொலை வெறியோடு நிற்கிறான். ஏப்பா, அடித்தது ஓவரா இல்லை இன்னும் மிச்சம் மீதம் ஏதாவது பாக்கி இருக்கா? இப்போதைக்கு ஓவரு, ஆனால் அடுத்த வாரம் வருவேன், பணம் வரல நீயே ஓவர் ஆகிடுவ. ஆஹா, இது நமக்கு தேவைதான்யா. ம் போயிட்டான். ஆமாம், எதுக்கு என்ன இவ்வளோ பாவமாக பார்க்குற? ஏய்யா, உனக்குத்தானையா கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுத்தேன். நீ கட்டாமல் விட்டதுக்கு தானையா அவன் என்னை துவைச்சு தொங்க விட்டுட்டு போகிறான். சரி, அங்கே போய் அடி வாங்கினப்போ தான் நீ பார்க்கல, ஆனால் இங்கே உன் கண்ணு முன்னாடியே கதற கதற அடித்தானே ஐயா. குழந்த மாதிரி காப்பாற்று காப்பாற்றுன்னு கத்துனே ஐயா, உன் காதில் விழலையா? நான் எப்போவுமே சொன்னதை மட்டும் செய்கிறவன். அதுவும் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தில் மட்டும்தான் செய்வேன். ஏப்பா, சொன்னதை செய்யாமலேயே இப்படி ஒரு டைலாக்கை விடுறியே, இது நல்லாவா இருக்கு? அம்மா, ஏப்பா ஏப்பா ஆள் மாற்றி ஆள் மாற்றி அடிக்கிறீங்களே, அப்படி என்னையா நான் பாவம் செஞ்சேன்? நான் சொன்னதை செய்யலைன்னு உனக்கு தெரியுமா? கடன் வாங்கி கொடுக்குறப்ப நீ என்ன சொன்ன? ஊருக்குள்ளே எனக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்குது, நல்ல பிள்ளையா லட்சணமாக என் பேரை காப்பாற்றணும்னு சொன்னியா இல்லையா? ஆமாம்ப்பா. அதனால தான் உன்னை காப்பாற்றாமல் நீ அடி வாங்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆஹா.
அவன் உன் பேரை சொல்லுவானா சொல்லுவானான்னு எவ்வளவு ஆர்வமாக எதிர்பார்த்தேன் தெரியுமா? ஆனால் கடைசி வரைக்கும் அவன் உன் பேரை பற்றி எதுவுமே சொல்லலை. சொல்லியிருந்தா அவனை இங்கேயே உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன். ஆஹா, ஒரு பேச்சுக்கு சொன்னதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு நான் அடி வாங்கிறத வேடிக்கை பார்த்துட்டு நின்று இருக்கானே ஐயா. ம், நாம் ஒன்று நினச்சி சொன்னா அது வேற மாதிரி போயிடுச்சு ஐயா. இப்போ சொல்லு, நான் எதை காப்பாற்றணும்? இனிமே நீ காப்பாற்றினா என்ன, காப்பாற்றலைனா என்ன, அதுதான் பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிட்டானே ஐயா. ஆவ்.